வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறத ஷார்ட்டா பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் News, கோல்டோட விலை குறைய வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு, குறைய போகுது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யா தங்கத்தை விற்பனை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது நம்ம முன்னாடி பார்த்த வீடியோஸ், மணிப்பேச்சு மாதிரியான வீடியோஸ்லாம் நீங்க பார்க்கும்போது ஏன் கோல்டு ரேட் ஏறுது அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம். அப்ப ஆனந்த் சார் சொன்னது என்ன, டர்க்கி, ரஷ்யா, சைனா மாதிரியான நாடுகளுடைய சென்ட்ரல் பேங்க்ஸ் தொடர்ந்து கோல்டை வாங்கிட்டே இருக்காங்க, அதனால கோல்டு வந்து பிரைஸ் ஏறிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி ஆனந்த் சார் சொல்லியிருந்தாரு. இந்த சூழ்நிலையில இப்ப வந்திருக்கக்கூடிய News, இதை நான் சொல்லல, ரஷ்யன் மீடியாஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய News என்ன சொல்லுது அப்படின்னா, ரஷ்யாவுடைய சென்ட்ரல் பேங்கே நேரடியா பிசிக்கல் கோல்டை விற்கிறாங்க அப்படின்னும் அதிகாரப்பூர்வமா சொல்லப்பட்டிருப்பதாகவும் ரஷ்யன் மீடியாஸ்ல வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அவங்க சொன்னதுல என்னன்னா, இது வரைக்கும் நாங்க வந்து இந்த டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் பேப்பர் டிரான்சாக்ஷன்ஸா தான் இருந்தது. அதாவது நேஷனல் வெல்த் ஃபண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேஷனல் வெல்த் ஃபண்ட் தங்கத்தை சென்ட்ரல் பேங்க்குக்கு விற்பாங்க. ஆனா தங்கம் நாட்டை விட்டு போகாது, அவங்களுடைய கையிருப்புல தான் இருக்கும். ஆனா இப்போ அந்த தங்கம் உண்மையிலேயே விற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த நேஷனல் வெல்த் ஃபண்ட் அப்படின்னா அது வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியோடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு விஷயம். லாங் டேர்ம் சேவிங்ஸையும் பட்ஜெட் பேலன்சிங்கும் தான் இந்த நேஷனல் வெல்த் ஃபண்டுடைய மிக முக்கியமான வேலை. நேஷனல் வெல்த் ஃபண்டு கிட்ட 2022 பொறுத்த வரைக்கும், அதாவது உக்ரைன் போருக்கு முன்னாடி 405 டன் அளவுக்கு தங்கம் இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டெபிசிட்டை குறைக்கிறதுக்காக, பற்றாக்குறை அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றதுக்காக ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி அந்த 405 டன்ல இருந்து 57% மார்க்கெட்ல வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. ஸோ உக்ரைன் போருக்கு அப்புறம் ரஷ்யா மீது ஒரு பட்ஜெட் அழுத்தம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் போட்டிருக்கக்கூடிய சாங்ஷன்ஸும் அரசுக்கான வருவாயை கம்ப்ளீட்டா குறைச்சிருக்கு. அப்படிங்கிறதுனால ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பட்ஜெட் ஷார்ட்ஃபாலை வந்து கவர் பண்றதுக்கும் ரூபிளோட மதிப்பை, அதாவது ரஷ்யாவினுடைய கரன்சி ரூபிளோடைய மதிப்பை நிலைநிறுத்துறதுக்கும் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி ரஷ்யாவுடைய சென்ட்ரல் பேங்க்கும் சைனாவுடைய சென்ட்ரல் பேங்க்கும் அதிகமாக கோல்டை வாங்கிட்டே இருந்ததுனால தான் இந்த கோல்டோட பிரைஸ் அப்படிங்கிறது அதிகமாக உயர்ந்திருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய News படிச்சிருந்தோம் இல்லையா? ஸோ இப்போ ரஷ்யா தங்கத்தை வித்துட்டு இருக்காங்க மார்க்கெட்ல அப்படின்னு சொல்லி வந்திருக்கக்கூடிய தகவல் காரணமா தங்கத்தோட விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இது எந்தெந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு மணிப்பேச்சு வீடியோல இந்த கோல்டுடைய செல்லிங் பத்தி, ரஷ்யா கோல்டை வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாமே, கோல்டு விலை குறையுமா அப்படின்னு சொல்லி ஆனந்த் சார்ட்ட கேட்டிருக்கேன். ஸோ அவர் சொன்ன பதில் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு ஈவினிங் வரக்கூடிய மணிப்பேச்சு வீடியோல பாத்தீங்கன்னா இன்னும் கிளியரா புரியும் உங்களுக்கு. அடுத்த முக்கியமான News அப்படிங்கிறது Bitcoin பத்தினது. Bitcoin ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, எத்தீரியம்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, பெல்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்து மணிப்பேச்சில் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஸோ இப்போ என்னன்னா இந்த Bitcoin வந்து கம்ப்ளீட்டா கிராஷ் ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தான் முக்கியமான செய்தி. 2022 நடந்த கிரிப்டோ மார்க்கெட் கொலாப்ஸுக்கு பிறகு இப்பதான் இந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் வந்திருக்கக்கூடிய செய்தி. நவம்பர் மாசம் மட்டும் பிட்காயினுடைய மதிப்பு அப்படிங்கிறது ஏறக்குறைய 25%க்கு மேல விழுந்திருக்கு. 1 lakh தாண்டி போயிட்டு இருந்த பிட்காயினுடைய மதிப்பு இப்ப அப்ராக்சிமேட்டா ஒரு $80,000 அப்படின்ற லெவல்ல இருக்கு. எத்தீரியம் அப்படின்ற பிட்காயினும், அதாவது அந்த கிரிப்டோ கரன்சியும் ஏறக்குறைய $2,700 அப்படின்னு அதுக்கும் கம்மியா இப்ப ட்ரேட் ஆயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. சின்ன சின்ன காயின்ஸ் எல்லாமே வந்து இதே சுச்சுவேஷன் தான். ஸோ பிட்காயின்ல கிரிப்டோ கரன்சில பணம் போட்டவங்களுக்கு பெரிய லாஸ் அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய சினாரியோ. இது எதனால நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். இதுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் காரணம் ஃபோர்ஸ்டு லிக்விடேஷன்ஸ். அதாவது அக்டோபர் 10ஆம் தேதி நடந்த பெரிய செல் ஆஃப் காரணமா அது அப்படியே கண்டினியூஸா தொடர்ந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம ETFும் இன்ஸ்டிடியூஷனல் செல்லிங்கும் அதிகமா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில கிரிப்டோவோட வீழ்ச்சியை தடுக்கவே முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு கொலாப்ஸ் நடந்தோன்னையும் மார்க்கெட்ல ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபியர் வந்துருச்சு. ஸோ அதுவும் இந்த கொலாப்ஸுக்கு ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. ஸோ ஆப்வியஸா பேனிக் செல்லிங், பயந்து போய் நிறைய பேர் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு டாமினோ எஃபெக்டா ஆரம்பிச்சு கிரிப்டோ சந்தையிலிருந்து அதோடைய டோட்டல் மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது $1.5 ட்ரில்லியன் அளவுக்கு இப்போ குறைஞ்சிருக்கு. தொடர்ந்து 11 நாள் புது புது லோவை தொட்டுக்கிட்டே இருந்திருக்கு. 2010க்கு அப்புறம் இந்த அளவுக்கு நீண்ட வீழ்ச்சி அப்படிங்கிறது இப்பதான் நடந்திருக்கு. ஸோ சம்வேர் அரௌண்ட் 15 வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளவு தூரம் விழுந்திருக்கு. இதுக்கு மேலேயும் பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா? கிரிப்டோ கரன்சியை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு நீங்க கமெண்ட்ல போட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனந்த் சார் கிட்ட இந்த கேள்வியை கேட்கறதுக்கான நீடு இனி இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு ஃபால் வந்திருக்கிறதே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு இந்த மாதிரி கிரிப்டோ கரன்சியில இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு. அடுத்த News, Delhi யில வந்து மறுபடியும் இந்த காற்று மாசு புகை அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. காற்று விஷமா மாறி சுவாசிக்க முடியாத அளவுக்கு மாறிடுமோ அப்படின்ற பயம் Delhi வாசிகள் மத்தியில பெரிய அளவுல இருக்கு. அதனாலதான் Delhi அரசு இப்ப என்ன பண்றாங்கன்னா புதிய நடவடிக்கைகள், கடுமையான நடவடிக்கைகள் நாங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாலைகள்ல வந்து வெட்டும் பணிகள் இருக்கக்கூடாது, கட்டிடம் கட்டக்கூடாது, கட்டிட பணிகள் நீங்க கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு சர்டிபிகேட் வாங்கணும், குப்பையை எரிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான கட்டுப்பாடுகள். இதையெல்லாம் நேரடியா கண்காணிக்கிறதுக்கு குழுவும் போட்டிருக்காங்க. ஒருவேளை அப்படி ஏதாவது பண்ணிட்டாங்க, பெர்மிஷன் இல்லாம பண்ணியிருக்காங்க அப்படின்ற சுச்சுவேஷன் கண்டுபிடிச்சாங்கன்னா அதிகபட்சமா 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் பெனால்டி விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, கவர்மெண்ட் தரப்புல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா 5000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு 305 கம்யூனிட்டி கிச்சன்ஸை உருவாக்கி உணவு தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? அவங்க பொதுவாக குளிர்காலத்துல மரக்கட்டைகள் மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையும் எரிச்சு அதுல ஃபுட்டு சமைக்கிறது அப்படிங்கிறது அங்க, அதாவது குளிருக்காக, குளிர்காலத்துல இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள சமைக்க விட்டா இது பெரிய பிரச்சனையா மாறிடும் அப்படின்னு கம்யூனிட்டி கிச்சன்ஸ் உருவாக்கி அவங்களே சமைச்சு அதை வந்து யார் யாரெல்லாம் இந்த மாதிரி மரக்கட்டைகள் வச்சு சமைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தியும் வந்திருக்கு. இந்த ஒரு நடவடிக்கையே வந்து பெரும்பாலும் அந்த புகை மூட்டம் அப்படிங்கிறத குறைக்கும் அப்படின்னு சொல்லி Delhi அரசு நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம GRAP அப்படின்னு சொல்றாங்க, அதாவது கிரேடட் ரெஸ்பான்ஸ் ஆக்ஷன் பிளான். அது வந்து ஸ்டேஜ் 4ல இருந்து இப்ப ஸ்டேஜ் 3க்கு மேல தள்ளி இருக்காங்க. ஸோ அதன்படி என்ன அப்படின்னா கவர்மெண்ட்டும் பிரைவேட் ஆஃபீஸர்ஸும் 50% ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுக்கிறதுக்கு நீங்க டிசைட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். மத்திய அரசு அலுவலகங்களே கூட அவங்க ஊழியர்களை ஆஃபீஸுக்கு வர சொல்றதுக்கு பதிலாக பேசாம ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்தே பண்ண சொல்லலாமா அப்படின்னு பரிசீலிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.